Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த மகிமைப்படுவதாக. 1 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரம் 17வது வசனம். ஒருவன் தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தால் அவனை தேவன் கெடுப்பார். தேவனுடைய ஆலயம் பரிசுத்தமாக இருக்கிறது, நீங்களே அந்த ஆலயம். ஹல்லேலூயா. தேவனுடைய ஆலயம் பரிசுத்தமாக இருக்கிறது. கர்த்தருடைய நாம் மகிமைப்படுவதாக. இன்றைக்கி நாம் பரிசுத்தமாக இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். ஆமேன், ஆமேன் சொல்லுங்களேன். இந்த வார்த்தையை கேட்டுட்ருக்கிற அன்பு பிள்ளைகளே, சகோதரனே, சகோதரியே, எனக்கு பிரியமானவர்களே, தேவனுடைய ஆலயமாக இருக்கிற நீங்கள் வேறு ஒருவரும் உங்களை தொடர்வதற்கு கர்த்தர் அனுமதிக்க மாட்டார். உங்களையும் தவறான பாதையில் நடத்துவதற்கு கர்த்தர் இறங்க மாட்டார். நிறைய நேரங்களை நான் பார்த்துருக்கிறேன். எனக்கு விரோதமாக யாராவது ஒரு கூட்டம் எழும்பினால், இல்லை தனிப்பட்ட நபர் எழும்பினால் அவர்கள் நல்லா இருக்க மாட்டாங்கன்னு எனக்கு தெரியும். ஏன் தெரியுங்களா? தேவனே அவர்களை அழித்து விடுவார். அவருடைய வாழ்க்கையில் அற்புதங்களை காணாதபடிக்கு கர்த்தர் லாக் பண்ணிடுவார். உங்களுக்கு நான் இயேசுவின் நாமத்தில் நான் சொல்லிக்கிறேன், விசுவாசத்தோடு அவருடைய அன்பை நோக்கி பாருங்கள். நம்முடைய இருதயம் பரிசுத்தமாக இருக்க வேண்டும். நம்முடைய எண்ணங்கள் பரிசுத்தமாக இருக்க வேண்டும். நம்முடைய சிந்தனைகள் பரிசுத்தமாக இருக்க வேண்டும். அதுக்கு தான் அவர் சொல்லுகிறார், நீங்களே அந்த ஆலயம் என்று சொல்லுகிறார். தேவனுடைய ஆலயம் பரிசுத்தமாக இருக்கிறது, நீங்களே அந்த ஆலயம். அந்த ஆலயம் பரிசுத்தமாக இருப்பதற்கு நாம் என்ன செய்யணும் தெரியுங்களா? ஆண்டவருடைய அன்போடு கூட, வேதத்தோடு கூட, அவருடைய பாசத்தோடு கூட இருக்கணும். ஃபார்மாலிட்டிக்கு மற்றவங்க ஜெபிக்கிறது போல் நம்ம ஜெபிக்கக்கூடாது. மற்றவங்க பாடுற மாதிரி நம்ம பாடக்கூடாது. மற்றவங்க ஆண்டவர் சமூகத்தில் உட்காந்துருக்க மாதிரி உட்காரக்கூடாது. தேவனுடைய ஆலயம் பரிசுத்தமாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் அவர் உங்களிடத்திலும் என்னிடத்திலும் எவ்வளவு எதிர்பார்க்கிறாரோ அந்த எதிர்பார்ப்புகளுக்கு தகுந்த போல் அவருடைய சமூகத்தில் காத்திருக்கணும். நீங்கள் வேணால் காத்திருந்து பாருங்களேன், உங்கள் உள்ளத்தில் பரிசுத்த சிந்தனைகள் ஓடும், பரிசுத்த எண்ணங்கள் ஓடும், பரிசுத்த ஏக்கங்கள் ஓடும். ஆண்டவருடைய ஆசீர்வாதம் அளவில்லாமல் வரும். ஒரு விசை ஆண்டவருடைய சமூகத்தில் நான் காத்திருந்தேன். மணிக்கணக்காக காத்திருந்து அழுதுகிட்டே இருந்தேன். ஆண்டவரே, இந்த ஊழியத்தில் எனக்கு சொல்லிக் கொடுக்க யாரும் இல்லை, எனக்கு என்ன செய்யுதுன்னு எனக்கு தெரியாது, நீங்கள் என்னை லீட் பண்ணுங்கப்பா என்று சொல்லி என்னை அர்ப்பணித்து ஆண்டவர் சமூகத்தில் மன்றாடிக்கிட்டு இருந்தேன். மன்றாட்டினா சாதாரணமெல்லாம் கிடையாது. நேர் முழங்கால் பட்டு அழுதுகிட்டே கிடப்பேன். நேர் முழங்கால் அழுதுகிட்டே இருப்பேன். அப்போ தான் அந்த வேதத்தை குறித்தான ஏக்கம் தாகம்லாம் எனக்குள்ளே வந்தது, வைராக்கியம் வந்தது. அதிகமாக என்னுடைய சமூகத்தில் காத்திருக்க வேண்டும் என்ற ஒரு மகிமை எனக்குள்ளே பிரவேசித்தது. அந்த பரிசுத்த சிந்தனைகளும் எண்ணங்களும் அப்பொழுதுதான் உதிக்க ஆரம்பித்தது. எனக்கு பிரியமானவர்களே, ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்த உங்களோடு நான் சொல்ல விரும்புகிறேன்.
தேவனுடைய ஆலயம் பரிசுத்தமாக இருக்கிறது, நீங்களே அந்த ஆலயம். நீங்கள் நல்லா இருக்கணும், ஆசீர்வாதமாக இருக்கணும். அது யாராலும் மாற்ற முடியாது, உங்களாலையும் மாற்ற முடியாது. ஆனால் அதை நம்முடைய வாழ்க்கையில் இருக்குது, அதை அனுபவிக்கணும் அப்படின்னு சொன்னால் நாம தான் பரிசுத்தத்துக்கு நேராக நம்மை நடத்தணும். நம்முடைய மைண்டை பரிசுத்தத்துக்கு வைக்கணும். நம்முடைய ஜென்ரேஷன்ஸை, நம்முடைய குடும்பத்தை பரிசுத்தத்தில் வைக்கணும். இன்றைக்கி நம்முடைய குடும்பத்தில் ஒரு நல்ல விஷயம் நடக்குதா, நல்ல நாளாக ஆண்டவருடைய சமூகத்தில் உட்காந்து அவருக்காக எதையாவது சாதிக்கணும், செய்யணும், வரணும், போகணும். எனக்கு பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் சொல்கிறேன், நீங்கள் அவருடைய ஆலயமாக இருக்கிறீங்க. உங்களை ஒருத்தர் தப்பான வழியில் நடத்துகிறாங்க அப்படின்னா அவங்க நல்லா இருக்க மாட்டாங்க. நீங்கள் ஏசப்போடைய ஆலயமாக இருக்கிறீங்க. உங்களை யாராவது வீணான சிந்தனைகளுக்கும் எண்ணங்களுக்கும் உங்களை நடத்திட்டுருக்காங்க அப்படின்னு சொன்னால் அவங்க நல்லா இருக்க மாட்டாங்க. எனக்கு பிரியமானவர்களே, நீங்கள் ஏசப்புடைய பிள்ளையாக இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் வேறு ஒருவரையும் தப்பான பாதையில் நடத்தக்கூடாது. இல்லைன்னா கர்த்தர் உங்களையும் அழிச்சிடுவார். இயேசுவின் நாமத்தில் நான் சொல்லுகிறேன், ஒருவன் தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தால் அவனை தேவன் கெடுப்பார். தேவனுடைய ஆலயம் பரிசுத்தமாக இருக்கிறது, நீங்களே அந்த ஆலயம். அப்பா, இந்த வார்த்தை கேட்டுட்ருக்கிற ஒவ்வொருத்தரும் உமக்கு பயப்படுகிற பயம் உண்டாகட்டும். ஜெப நேரத்தில் பரிசுத்தமாக இருப்பது பரிசுத்தம் அல்ல. எவ்விடத்திலும் எவ்வேளையிலும் எல்லா இடங்களிலையும் பரிசுத்தமாக இருப்பது தான் பரிசுத்தம். ஆண்டவரே, நாங்கள் எங்களை பரிசுத்தப்படுத்திக் கொள்கிறோம். நீர் எங்களில் வாசம் பண்ணும். இயேசு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.